அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசை தற்போது முடிந்திருக்கு. அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் கிரகங்களுடைய நிலையை பொறுத்து பலன்கள் வேறுபட்டுக்கிட்டே இருக்கும். குறிப்பாக இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு நம்மளுடைய சேனல்லையே நிறைய வீடியோக்களில் பார்த்துருக்கோம். ஆனி மாத அமாவாசையை ஆஷாட அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு 12 ராசியில் 5 ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, ஜோதிடர்களால் கணிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த 2024ஆம் ஆண்டு இந்த ஜூலை மாதத்திற்கான அமாவாசைக்கு பிறகு 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பாக நீங்கள் எந்த ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு இஷ்ட தெய்வம், உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு ஒரு நிமிடம் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய காரியத்தை நினைத்து வேண்டிக் கொண்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு மேலும் விரிவான ஜோதிட பலன்கள் தெரியணும் அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கான நான் ஒரு அடி எடுத்து வைக்கிறேன், அது நாம் செய்யலாமா செய்யக்கூடாதா, எனக்கு ஏன் இந்த சுபகாரியம் மட்டும் தள்ளி போய்கிட்டே இருக்குது, நான் ஒரு பெரிய லெவலில் ஆகணும்னு நினைக்கிறேன், எனக்கு பிடித்த வேலை அமையலை, கடன் வாங்கினேன் ஆனால் அந்த கடனை அடைக்கவே முடியல அப்படின்னுலாம் நிறைய பிரச்சனைகளை மேற்கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக அவர்களால் உங்களுக்கு நல்லதொரு பலன்கள் சொல்ல முடியும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்திற்கு தொலைபேசி எண் மூலமாகவே உங்களால் பலன்கள் கேட்டுக்க முடியும். தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள் வரலாம். சரி, 12 ராசிகளில் மேஷம் முதல் மீனம் வரையில் ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய மாற்றங்கள் வரப்போகிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் என்ன மாற்றங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஜூலை மாதத்தில் எந்த மாதிரியான பலன்களை பெற போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது முதலாவதாக மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு அப்படின்னு பார்த்தா, மேஷராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில பல மாற்றங்களை இந்த அமாவாசைக்கு பிறகு சந்திப்பாங்க. அதாவது விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். பணியிடத்துல வேலை பளுவால மன அழுத்தத்திற்காக ஆளாக நேரிடலாம். இருந்தாலும் ஒவ்வொரு சவாலையும் முழு தைரியத்துடன் எதிர்கொள்வீங்க மற்றும் அவற்றை நீங்கள் எளிதிலேயே சமாளித்து வெற்றி பெறக்கூடிய நாட்களாக அமையலாம். உறவுகளில் அன்பும் இனிமையும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கும். பாதகமான சூழ்நிலைகளில் உங்களுடைய அன்புக்கு உரியவர்களுடைய முழு ஆதரவையும் நீங்கள் பெறுவீங்க. பண விஷயங்களில் அவசரப்பட வேண்டாம், சிந்தித்து எந்த முடிவையும் எடுக்க அறிவுறுத்தப்படுது.
ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகத்தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் பெரிய அளவில் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய தெய்வ வழிபாடை நீங்கள் மேற்கொள்ளுங்க. தெய்வத்தை நீங்கள் மனதார நினைத்து கொண்டு எந்த ஒரு காரியத்தையும் தைரியத்தோடு செய்யுங்க. கண்டிப்பாக வெற்றியே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் சாதகமான நாட்களாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வேலை இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போ இனி வரக்கூடிய காலகட்டத்தில் விரும்பிய வேலையை நீங்கள் பெறுவீங்க. ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருந்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நிலுவையில் இருக்கக்கூடிய அனைத்து வேலைகளும் வெற்றிகரமாக முடிவடையும். பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். புதிய வருமான ஆதாரங்களை நீங்கள் பெறுவீங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில சூழ்நிலைகள் உங்களுக்கு இனிமையானதாக இருக்கும். மன அழுத்தத்தில் இருந்து விடுபடக்கூடிய காலகட்டமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் நன்றாகவே உணர்வீங்க. அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் பரம்பரை தொழிலை செய்து நீங்கள் கடினமாக உழைத்து சொந்த அடையாளத்தை உருவாக்குவதில் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. வேலையை மாற்ற விரும்புனீங்க அப்படின்னா நீங்கள் சில நல்ல சலுகைகளை பெறலாம். வெளிநாட்டில் பணிபுரியிறவங்க முன்னேற்றத்தை காண முடியும். நிதி நிலை மேம்பாடு அப்படின்னு பார்க்கும்போது பணம் தொடர்பான கவலைகளில் இருந்து விடுபடுவீங்க. இந்த மாதத்தில் சில முக்கியமான நிதி முடிவுகளை எடுக்க முடியும். பெற்றோருடைய முழு ஆதரவையும் பெறுவீங்க. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரித்தே உங்களுக்கு காணப்படும். ஏதேனும் உடல்நல பிரச்சனையை எதிர்கொண்டீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் நிவாரணம் பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது சில காலமாக வியாபாரத்தில் ஏற்ற தாழ்வுகள் இருந்ததால் இந்த மாதம் உங்களுக்கு அவை எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் விடுபடக்கூடிய காலகட்டமாகத்தான் அமைய போகுது. வணிகம் உங்களுக்கு வேகமாக முன்னேறக்கூடிய வகையில் அமையுங்க. வேலை செய்கிறவங்க கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். இதனால் அதிக மன அழுத்தத்தை உணர்வீங்க. இருந்தாலும் நேர்மறையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா கடின உழைப்பின் சரியான முடிவுகளை விரைவிலேயே பெறுவீங்க. வீட்டில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் கூட பேசி தீர்க்க முயற்சி செய்கிறது ரொம்ப நல்லது. மாத இறுதியில் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் எங்கேயாவது நீங்கள் வெளியில் போகலாம். இருந்தாலும் பயணத்தின் போது நீங்கள் ஆரோக்கியத்தை முழுமையாக கவனிக்கிறது ரொம்ப நல்லது. கவனத்தோடு இருக்கிறது சிறப்பு. அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய செயல்திறன் அதிகரித்து காணப்படக்கூடியதா இனி வரக்கூடிய நாட்கள் அமையும். பணியிடத்தில் உங்களுடைய நிலை வலுப்பெறும். உயர் அதிகாரிகள் உங்களுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க.
தொழிலதிபர்கள் சில பெரிய சவால்களை சந்திக்க நேரிடலாம். இருந்தாலும் அதை நீங்கள் எளிதில் சமாளிப்பீங்க. முதலீடுகளை செய்ய சிறந்த மாதமாகவும் வீட்டில் சூழ்நிலை திருப்திகரமாகவும் இருக்கும். ஆனால் உங்களுடைய அன்புக்கு உரியவர்களுக்காக நீங்கள் போதுமான நேரத்தை செலவிட வேண்டியிருக்கும். வாழ்க்கை துணையிடத்தில் ஏதேனும் வாக்குறுதி அளித்திருந்தால் அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவது உங்களுக்கு நல்லது. திருமணமாகாதவராகவும் விரும்பிய வாழ்க்கை துணையை தேடுபவராகவும் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் சில காலம் காத்திருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாக இருக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு தோல்விக்கு மற்றவர்களை குறை கூறாமல் தவறை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை சரி செய்ய முயற்சி செய்கிறது உங்களுக்கு நல்லது. காதலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நன்றாகவே செயல்படுவீங்க. அவசரத்தை தவிர்க்க வேண்டியது உங்களுக்கு நல்லது. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு சாதகமாகவே எல்லாமே அமையும். விடாமுயற்சியுடன் படித்தா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். பணத்தை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு சுமாரானதாக தான் இருக்கும். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை சமாளிக்க நீங்கள் சரியான உணவை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாட்கள் உங்களுக்கு நல்ல நாட்களாகவே அமையுது. நிதிநிலை வலுவாகவே காணப்படும். தடைப்பட்ட வேலை கூட மீண்டும் தொடங்கப்படக்கூடியதாக இருக்கும். முதலீடுகள் போன்றவற்றை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பணிபுரிகிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். மேலும் வேலை தேடிக்கொண்டிருக்கீங்க அப்படின்னா விரும்பிய வேலையை உங்களால் கண்டிப்பாக பெற முடியும். அவசர முடிவுகளை எடுக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதே போல் அடுத்ததாக விருச்சக ராசி. விரைவிலேயே நீங்கள் வெற்றி பெற எந்த ஒரு குறுக்கு வழியும் பின்பற்றுவதை தவிர்க்கிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு நல்லது. வெற்றிக்கான திறவுகோல் கடின உழைப்பு மட்டும்தான். நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும் அப்படின்னும் பணியிடத்தில் வேலை பளுவை உங்களால் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைக்கிறீங்களோ அவ்வளவு சிறந்த வெற்றியை பெறுவீங்க. இந்த மாதம் நிதி ரீதியாக சிறப்பாகவே இருக்கும். காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதிகப்படியான கோபத்தையும் மன அழுத்தத்தையும் தவிர்க்கணும் அப்படின்னா இல்லை அப்படின்னா ஆரோக்கியம் மோசமான விளைவை சந்திக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு குறிப்பிட்ட அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய ராசிக்கு பார்க்கும்போது அனைத்து வேலைகளிலுமே திட்டமிட்டபடி முடிவடையும். பணிபுரிகிறவங்க பதவி உயர்வை பெற முடியும். வியாபாரிகளுக்கு புதிய தொழில் செய்ய வாய்ப்பு இருக்கும். இந்த மாதம் கூடுதல் தொழில் செய்வது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீட்டில் சூழல் திருப்திகரமானதாக இருக்கும். இன்ப துன்பம் அனைத்திலும் துணை அவங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பெற்றோருடைய ஆசைகளை பெறுவீங்க. வாழ்க்கை துணையுடனான உறவில் இனிமை அதிகரிக்கும். உங்களுடைய சில முக்கியமான பிரச்சனைகள் தீர்க்கப்படும். பொருளாதார நிலை வலுப்பெறும். வசதி பெருகும். இந்த மாதம் ஆரோக்கியமாகவும் சிறப்பாகவும் இருப்பீங்க.
அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு வேலையை பொறுத்த வரைக்கும் முக்கியமானதாக இருக்கும். நீங்கள் எந்த வகையான மாற்றத்தையும் திட்டமிடலாம். இந்த மாதத்தில் நல்ல வெற்றியை நீங்கள் பெறலாம். வேலை செய்கிறவங்களுடைய உழைப்பும் திறமையை பொறுத்தும் நீங்கள் பாராட்டு பெறுவீங்க. திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். காதல் திருமணமாக மாறலாம். பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றவர்களுடைய ஆலோசனையின் பேரில் நிதி முடிவுகளை நீங்கள் எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கிய பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீங்க. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். நீங்கள் எதிர்மறையாக எதையும் உணர்வீங்க. தன்னம்பிக்கை குறையும். சிந்திக்காமல் எந்த நடவடிக்கையும் எடுத்தால் உங்களுடைய பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்கலாம். சில நிதி பிரச்சனைகளில் இருந்து விடுபட கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நேர்மறையுடன் கடினமாக உழைத்தால் நல்ல பலனை பெற முடியும். அடுத்ததாக மீனம் ராசி. மீன ராசிக்காரர்களுக்கு தொடக்கத்திலேயே உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாட்களாக அமையப்போகுது. வேலை செய்தால் பெரிய திட்டத்தில் பணிபுரியக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்கும். வியாபாரிகள் பல சிறிய லாபத்தை பெறலாம். உங்களுடைய வியாபாரம் வளரும். பண விஷயத்தில் அதிர்ஷ்டசாலியாக இருப்பீங்க. திடீரென ஒரு புதிய வருமானத்தை பெற முடியும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சில காலமாக சரியில்லாமல் இருந்தால் இந்த மாதத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உண்ணக்கூடிய உணவில் சிறப்பு கவனத்தை செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அமாவாசைக்கு பிறகு 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் மாறப்போகிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.